ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கிற ஒரு மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற அருமையான 2 BH வீடை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் பார்க்குற இந்த வீட்டோட லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மேக்கா மண்டபம் ஜங்ஷன்லேருந்து சரியாக அரை கிலோமீட்டருக்கு உள்ளதாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. குமரன்குடி 3வது தெருவில் தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இது மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற ஒரு அருமையான 2 BH வார்ப்பு வீடும் கூட. சின்ன ஒரு அவசர தேவைக்காண்டி இவங்க இந்த வீடை விற்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம், அதில் ஒரு பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட்டும் ஒரு காமன் டாய்லெட்டும் அமைச்சிருக்கிறாங்க. ஒரு ஸ்பேசிஸான ஹால், ஒரு கிச்சனும் அமைச்சு 3 சென்ட் மனையில் வீடை ரொம்பவே அருமையாகவே இவங்க கட்டியிருக்கிறாங்க. சுற்றி வர மாதிரி ஸ்பேஸும் விட்டு ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் பரிமாறதுக்கு ஏற்றவாறு இடமும் விட்டு இந்த வீடை அமைச்சிருக்கிறாங்க. சுற்றிலும் நிறைய வீடுகளோட மைய பகுதியில் தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 3 சென்ட் மனையில் 2 BH வீடாக இவங்க இந்த வீட்டை அமைச்சிருக்கிறாங்க. இவங்க இந்த வீட்டுக்கு கேட்குற விலை எவ்வளோ பார்த்தீங்கன்னா வெறும் 13,50,000 ரூபாய் மட்டும்தாங்க. 3 சென்ட் மனையில் அமைஞ்சிருக்கிற 2 BH வீட்டுக்கு இவங்க கேட்குற விலை வெறும் 13,50,000 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இதே போல் நிறைய வீடுகள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.